வணக்கம். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்றது எம்ஜிஆர் திரைப்பட பாடல். நாங்கள் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கேள்வி தான் எங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை கொடுத்தது. தாய்நாட்டுக்கு நம்ம சேவை செய்வோம், அந்த எண்ணம் தான் என்னை இராணுவத்தில் போய் சேர்ந்து நாட்டுக்கு சேவை பண்ண வாய்ப்பு கிடைச்சது. இருபது வருடங்கள் முடிந்து நாற்பதாவது வயதில் எனக்குள்ள ஒரு ஆன்மீக தெளிவு கிடைக்க ஆரம்பித்தது. அப்போது என்னுடைய வாழ்க்கையை ஆன்மீகத்துக்காக அர்ப்பணிக்கிறோன்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து துறவரம் பூண்டேன். துறவின்னா தனக்குன்னு எதையுமே வச்சிக்க மாட்டாங்க. பறவைகளும் துறவிகளும் தனக்கென்று எதையும் சேர்ப்பதில்லை என்கின்ற கான்செப்டை இங்கே உருவாக்கி பற்றில்லாத நிலை, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இந்த மூன்றுத்தையும் துறந்த ஒரு துறவியாக இந்த இடத்துல நான் திருவண்ணாமலை குகையில் தங்கியிருந்து சன்னியாசம் பெற்று திரும்பி வந்த என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தில் இந்த கோயிலை கட்டினேன். கோயிலுன்றது எல்லாரும் வந்து வணங்கிட்டு போகிறதுக்கு, நம்மளை படைச்ச இறைவனை நாமே வணங்கிக்கிறது, இடைத்தரகர்கள் வேண்டான்ற ஒரு கருத்து நான் இந்த இடத்துல முதல்ல உருவாக்குறது. நீங்களே பூஜிச்சிக்குங்கன்னு சிவன் கோயிலை உருவாக்கி உங்கள் கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணிக்கிங்கன்னு அந்த அளவுக்கு உருவாக்கி உண்டியல் இல்லாத கோயில். நான் கடைப்பிடிக்கிறது மூன்று கொள்கைகள். யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, யார்கிட்ட இருந்தும் எதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது, கடவுளை காசாக்கக்கூடாது. இன்றைக்கி இராணுவத்தில் கிடைக்கிற மாத பென்ஷனில் இதை நான் பராமரித்துக்கிட்டு இருக்கேன். ரிட்டையர்மெண்ட் பணத்தில் இந்த கோயிலை கட்டினேன். ஊருக்கு முன்னால் நான் ஒரு துறவியாக இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை, பொய் கிடையாது. பொய்க்கு ஜோடிப்புகள் நிறைய இருக்குது, உண்மைன்றது அப்படியே இருக்குது. இந்த பிள்ளைகள்லாம் இங்கே சுற்றுவட்டாரத்து கிராம ஊரில் இருக்கிற நகரில் இருக்கிற பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் படிச்சுட்டு என்ஜினியராகவும், டிகிரி முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் என்ஜினியராகவும், வேலைக்காக படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஒரு பிள்ளையாகவும் ஒரு மாணவராகவும், டிவிஎஸ் கம்பெனியில் வேலை செய்கிற மற்ற பிள்ளைங்க ஏதோ ஏழு எட்டு பேர் இங்கே வந்து உண்மையான ஆன்மீகத்தை உணர ஆரம்பித்தாங்க. என்கிட்ட சில கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு தேவையான தெளிவுகள் அப்போ தான் எனக்குள்ள மனசில் ஒன்று தோன்றியது. நீங்கள் கேட்குற கேள்வி மக்களுக்கும் போய் சேரட்டும், நீங்கள் ஒரு சேனலை உருவாக்குங்க. இளைஞர்கள் நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த யாருக்குமே வந்து உண்மையான ஆன்மீகம் இன்றைக்கும் தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. கடவுள் காரணம் என்னென்னா, இன்டர்நெட் மூலமாக நிறைய பேர் கடவுள் மறுப்பாளர்கள் இல்லை வேறு வேறு மதத்தை சேர்ந்தவங்களும் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம இந்து மதத்தையோ எந்த மதத்தையும் நம்ம தாக்கக்கூடாது. உண்மையான ஆன்மீகம் அதுதான். அதனால இவங்களுக்குள்ள ஒரு உண்மையான தெளிவை உருவாக்குன்றதுனால நான் இவங்களை கேட்டேன், இளைஞர்களை நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சேனலை உருவாக்குங்க, உங்களுக்குள்ளே உருவாக்குற அந்த கேள்விகளை என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கொஞ்சம் தெளிவடைஞ்ச பிற்பாடு மற்ற இடத்துக்கும் போங்க, மற்ற சன்னியாசிகளையும் பாருங்கள், ஆன்மீகவாதிகளை பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கிற இந்த ஆன்மீகத்தை மக்களிடையே கொண்டு போங்க. இங்கே வர கேள்வி அதுதான். நித்யானந்தா பிரச்சனை, சங்கராச்சாரியார் அரெஸ்ட்டு, இன்னும் நிறைய பேர் கடவுளை காசாக்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு, அது செய்கிறாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. உண்மையான ஆன்மீகவாதிகள் மறைக்கப்படுகிறார்களா அல்லது மறுக்கப்படுகிறார்களா அல்லது தவறுகள் வெளி கொண்டு வராங்களா இல்லை வேணும்னே சேறு பூசுறாங்களா? இதுக்கு காரணம் அரசியல்வாதிகளா, பொய்யான ஆன்மீகவாதிகளா, இல்லை கடவுள் மறுப்பாளர்களா? இந்த கேள்விகளுக்கு இடையே இந்த இளைஞர்கள் ரொம்ப குழப்பி போயிருக்கிறாங்க. இவங்களுக்கு உண்மையான ஆன்மீக தெளிவை இந்த சேனல் மூலமாக கொடுக்க போகிறோம். இவங்க கேள்விகள் மூலமாக இங்கே வரும் கேள்விகள் பதில் நான் கொடுக்க போகிறேன். நீங்களும் அதனுடைய பலனை பெறுங்க. இந்த சேனலில் நீங்கள் சேர்ந்து அதனுடைய உண்மையான கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் எப்பவும் இந்த இடத்துக்கு வரலாம். இது ஒரு திறந்த புத்தகம். இது கீழ்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்கிற சக்தி ஸ்ரீ நகரில் இருக்குது இந்த சிவன் கோயில். நீங்கள் எப்பவுமே வரலாம். நன்றி.